வாழும் காலம் யாவுமே உனது துணையே வேணுமே, வாழ்வை வாழ்ந்து பார்க்கவே நீ என் நிழலாய் வேணுமே. மனைவி எனும் மந்திரத்தின் ஆதி பொருளே நீதானே. அராரிரா.
ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் ராம் யோகா மகிழன். என்னடா சிங்கிளாக வந்திருக்கேன், ப்ராங்க் பண்ண போறீங்களா நினச்சிங்கன்னா கிடையாது. ப்ராங்கெல்லாம் வந்து நான் ரொம்ப அடி வாங்கியிருக்கேன், ரொம்ப மிதி வாங்கியிருக்கேன், சண்டை வந்திருக்கு. ப்ராங்கெல்லாம் கிடையாது. பண்ணுவோம், பைய பண்ணுறேன் ப்ராங்க் வந்து. இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ மூணாவதா நாலாவது ஃபோர்த்து சர்ப்ரைஸ் வீடியோ நினைக்கிறேன். இது எங்களுடைய வெட்டிங் டேக்காக இது பண்ணுறேன். என்னென்னா இது எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் வந்து அந்த ப்ரோ வந்து அவங்க யார்கிட்ட வாங்கினாங்க என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் நான் கான்டாக்ட் பண்ணி ப்ரோ எனக்கு இன்னும் ஒன்று பொருள் வேணும் ப்ரோ அப்படின்னு பேசி கரெக்ட் பண்ணி வாங்கி வச்சுருக்கேன். அவங்களுக்கு அதை இன்றைக்கி தான் ப்ரெஷர் அவங்களுக்கு கொடுக்க போகிறேன். அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. எதிர்பார்த்துருக்க மாட்டான் கண்டிப்பாக. ஏன்னா வந்து நான் ஒரு ஆளாகவே இங்கே இருக்கிறனால அவன் எதிர்பார்த்துருக்க மாட்டான். இப்போ நாங்கள் ரெண்டு பேராக சேர்ந்து பண்ணுறேன், புரியாது உங்களுக்கு. பட் வீடியோக்குள்ளே ஃபுல்லாக போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும். நம்ம சேனல் புதுசாக வந்து பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
இங்கே ஒளிச்சு வச்சுருவோம், அவன் தேடட்டும். என்னடா சும்மா கே கூப்பிடு. ரூமில் இருக்காங்க எல்லாம். தம்பி ரூமில் தான் இருக்காங்க. Hello madam, one day vlog எடுக்கணும், வரீங்களா வெளியில்?
ஒன்னே
ஒன் டே விளாக் எடுக்கணும், வாங்க.
அதே மூஞ்சி சோகம் வச்சு ஒன்னே விளாக் எடுக்கிறேன்.
உன்னை கூப்பிட்டேன்டி, நான் ஸ்க்ரீனில் இல்லை, நீ தான் ஸ்க்ரீனில் இருக்கவா. தம்ப்லைன் மட்டும் எடுத்து கொடுத்துருப்போம்.
கம்ப்ளைண்ட் இது நல்லா இருக்கணும் பார்ப்போம்.
ம் ஏய் வாடி,
இருடா,
கதவு சாத்தி தம்பி தூங்கு.
ட்ரெஸ்ஸாவது மாத்திருப்பேன். ஹாய் ஹலோ,
ஹலோ போட்டாச்சு, அதெல்லாம் நான் எடுத்துட்டேன். உங்களுக்கு வந்து இப்போ நம்ம கல்யாண நாள் எப்போ வருது?
27ஆம் தேதி.
அது வரைக்கும் நான் சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன்ல, இது நாலாவது சர்ப்ரைஸும் உனக்கு கொடுக்க போகிறேன்.
ஆமா
ஆனால் நீ எனக்கு வந்து ரூமில் பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்த.
ஆமா,
பட் நம்ம வந்து எனி டைம் ஃபோன்லேயே இருக்கிறனால கொஞ்சம் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கிறதுக்காக வாங்கி கொடுத்தேன். ஏன்னா நம்ம எடிட் பண்ணுறோம், ப்ரொமோஷன்.
என்டர்டைன்மெண்ட் இல்ல, உன்னோட ஹாப்பினஸ்க்காக தான் வாங்கி கொடுத்தேன்.
ஓகே, என்னோட ஹாப்பினஸ் இப்போ வந்து உனக்கு, ஏன்னா நீ வந்து ஃபோன்லேயே ஒரு 24 மணி நேரமாக இருக்க, அதனால அந்த கல்யாண நாளை வச்சு உனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துடணும், நீ எனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துடணும்னு ஒரு ஆசை இல்லை
ஓகே. ஐயோ கடவுளே, இந்த வார்த்தையை இப்போதான்ப்பா சொல்லியிருக்கேன். 24 மணி நேரம் நீ ஒர்க் பார்த்துக்கிட்டே இருக்கேன்ற வார்த்தை.
தம்பி. அந்த 24 மணி நேரம் நாங்கள் என்ன உட்காந்துருக்கோம்?
இல்ல இல்ல இல்ல, அந்த எனக்கு அந்த போன்ல தான் ஒர்க்குன்றது இப்பயாவது ஒத்துக்கிறியே. பா,
அப்போ அந்த 24 மணி நேரம் நான் என்ன ஒன்று படுத்தா கிடக்குறேன்.
கேம் விளையாடுவேன்.
அது தப்பு. கேம் எப்போ இருந்து இப்போ 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் விளாட்றேன், அதுக்கப்புறம் விளாட்றது இல்லையா.
சரி ஓகே, என்ன சொல்லு இப்போ, என்ன சொல்ல வரீங்க சார்?
நான் ஒன்றும் சொல்ல வரல.
ம்,
அதனால வந்து உனக்கு ஒரு பொருள் வாங்கி வச்சிருக்கேன்.
எனக்கா
ஆமாம், உனக்கு வந்து கொஞ்சம் மண்டை வலி, கொஞ்சம் கண்ணுக்கு வலி இல்லாமல் ஃப்ரீயாக அப்படியே ஜாலியாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக இருக்கிறதுக்காக ஒரு பொருள் வாங்கியிருக்கு. யோசிச்சு பாரு, ஒன்று கோல்டாக இருக்கலாம், எல்லாம் வேணாலும் ஜாலியாக இருக்கிறது என்ன இருக்குமோ என்ன வேணாலும் இருக்கலாம், காசாக இருக்கலாம். எங்கேயா நொட்டுச்சு போட்டா 1 கோடி ரூபா.
1 கோடி ரூபா லாட்டரி அடிச்சிருச்சா?
ஏண்டி அல்ப ஆசை பெரிய அல்படி உனக்கானா?
நீ தான் ஃபேமிலியே ஹாப்பியா இருக்கலாம்னு சொல்லலடா சும்மா.
அதான். ஆமாம், டூரு போகலாம், டூருக்கு டிக்கெட் இருக்கும், ஃப்ளைட் டிக்கெட் இருக்கும்.
ஓ அப்ப டூரு டிராவல் காசு எங்க இருக்கு? வயிறுல கூட இல்லை காசு.
எப்படி போலாம். இந்த ஹாலில் தான் அந்த பொருள் இருக்குது. ஓப்பன் போயிட்டு ஓப்பனுங்கிற மாதிரி போய் எடுத்து
அதெல்லாம் முடியாது. அதை வந்து நான் உனக்கு பண்ணா நீ எனக்கு அதே மாதிரி பண்ற. நீ எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடு.
பண்ணு. சர்ப்ரைஸ்னா அப்படிதான் இருக்கும்.
அது வந்து பழைய சர்ப்ரைஸ் முடிஞ்ச அப்புறம் நீயே எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடு.
நீ போய் எடுடி, தேடுடி.
சரி தேடவா?
ஹாலு எல்லாத்துலேயும் இருக்கு.
தேடவா? ஹால்குள்ளதான் இருக்கா?
ஃப்ரிட்ஜில் முதற்கொண்டு இருக்கும். எங்க எதுல வேணாலும் மிக்சிக்குள்ள ஜாடிக்குள்ள கூட வச்சிருப்பேன். நீ தேடி கண்டுபிடிச்சி எடுத்துக்க வாடா.
சரி என்ன என்ன சின்ன பொருளா பெரிய பொருளா?
அது தேவையில்லை, நான் தான் சொல்லிட்டேனே. டிக்கெட்டாக இருக்கலாம், இல்லை அவுட்டிங் ரூம் காட்டேஜோட கீயாக இருக்கலாம். எதையும் ஓப்பன் பண்ணாத கண்ட தம்பி தம்பி, அது ஏர்டெல் மோடம்குள்ளதில் ஒய்ஃபைக்குள்ள டப்பா.
இதுக்குள்ள வச்சிருந்தேனா
இல்லை இல்லை, வாய்ப்பே இல்லை. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, ஓப்பனாக சொல்லிடுவேன், வாய்ப்பே இல்லை.
இல்லையா? கன்ஃபார்ம்.
ஏய் ஒயர் ஒயர் பார்த்து நீ ஆட்டுக்கு இழுத்துறாதப்பா.
என்னடா வச்சிருக்க?
இருக்கு தேடு கண்டுபிடி. ஏ ஒயர் அதெல்லாம்
அதான் என்ன மாதிரி பொருள்னு சொல்ல கண்டுபிடிச்சிருவேன், நான் கெஸ் பண்ணிடுவேன்.
எந்த மாதிரி பொருள் வந்து சொன்னால் நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் மொத்தம்.
கேமிங்காகவா இல்ல எப்படி விளையாடுறது கேமிங்காகவா?
சரி அப்படியே வச்சுக்கோ. பையன்
அது அது எனக்கு என்டர்டைன்மெண்டா அவ்வளவா இருக்காதே.
உனக்கு என்டர்டெயின்மெண்ட் இல்லை, என் மயனுக்காக வாங்கினது. அச்சமா இருக்கான், மகி இருக்கான், யார் ஃப்ரெண்ட், என் சிண்டு வந்தால் சிண்டு இருக்கான், என் தம்பி வந்தால் தம்பிக்கு விளாட்லாம், எல்லோரும் இருக்காங்க விளாட்றதுக்கு.
தள்ளு இதெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. சரி ரேட் எவ்வளோ? காசு காசு.
அது புதுசு பார்த்தோன்னா 6000. ஆமாம் 6000 வரும். டே ஆனால் நான் வந்து காசு கொடுத்து வாங்கலை, நான் ஒத்த ரூபா அதுக்கு செலவு பண்ணல.
ஐயோ
அதுக்கு மினிமம் அதுக்கு ஒரு 1000 ரூபா கொடுத்துருப்பேன், அவ்வளோதான்.
சரி சொல்லுடா, எனக்கு தெரியலடா. ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்கியா?
ஏ பிரிட்ஜுக்குள்ளே மனசாச்சு, நான் தான் வீடியோக்கு சொல்கிறேன்னா நீ பிரிட்ஜுக்குள்ளே போய் தேடுவியால?
ஃப்ரிட்ஜில் இல்லையே.
ஹாலில் தான் இருக்குது.
சும்மா எங்க இருக்குன்னு சொல்லு.
அச்சமா சொல்லக்கூடாது, ஹாலில் தான் இருக்குது. முடிஞ்சா கண்டுபிடிச்சிக்கோ. டபக்கு டபக்கு டபக்கு.
என்ன சும்மா எடு.
அது எறாச்சு எடுத்துக்கூடா.
என்ன பாக்ஸ் பெருசா இருக்கு?
பாக்ஸ் பெருசாக தான் இருக்கு. நான் சொன்னேன் என்டர்டெயின்மெண்ட்டுக்குள்ளதுன்னு. உன் தலைவலியை போக்குறதுக்கு ஒரு ஜால் டைப்பு. நீ நான் மகியா அச்சுமா எல்லாருமே சண்டை போடுறதுக்கு நேரம் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணு.
சண்டை போடுறதுக்கு நேரம் வந்துருச்சா? அப்படி என்னடா இருக்கு?
கிழிச்சு உள்ள இதை நான் வந்து பத்திரம் நேற்று நைட்டே வந்துருச்சு. இதை பத்திரம் பண்ணுறதுக்கு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
ஏ ராமா, எப்படி வாங்கின?
எப்படி எப்படி எப்படி?
காசு இல்லாம இருக்கும்போது
ஏய் உண்மையிலே வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு அந்த அண்ணன் வந்து வெறும் 1000 ரூபா மட்டும்.
இது நான் தானடா வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன். எவ்வளவு இது?
6000 புதுசு.
ஐயோ, ஏ கலர்ஃபுல்லா இருக்குடா.
அவர் புதுசாக இருக்குது, அதனால தான் வந்து. பட் இது வந்து நான் உங்ககிட்ட கேட்டேன்னா நீ என்கிட்ட கேட்டியாது.
இது வந்து நீ தான் கேட்ட, நான் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஆமாம், ஆனால் பட்
ஃபர்ஸ்ட் வீடியோல வாங்கி தரேன்னு சொல்லியிருப்பேன். ஆனா நான் வாங்கி தரல. ஏன்னா வந்து 6000 கிட்ட சொல்லியிருந்தாங்களா,
6300 சில்லற வந்துச்சு புதுசு கடைசியில்.
அதனால நான் வந்து வேணாம் அப்புறம் பாத்துக்கலாம், ஒரு தடவை வச்சு இப்போதைக்கு விளையாடு.
நாங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து நானும் யோசிச்சு சண்டை போடுறத உங்களுக்கு வந்து காட்டுவோம். என்னடாச்சுமா
ஆனா எனக்கு ஒரு ஆசை. எனக்கு என்ன ஆசை அப்படின்னா ரெண்டு பேரும் விளையாடணும். அதாவது டபிள்யூ டபிள்யூவா டபிள்யூ டபிள்யூலாம் விளையாடணும்னு எனக்கு அவ்வளோ ஆசை.
WW குத்து சண்டை.
ஆனா அது வந்து ரெண்டு பேர் இருந்தாதான் ராம விளையாட முடியும்னு சொல்லிட்டானா. அப்புறம் நான் நினைச்சேன் சரி இல்லாம போச்சு அப்படின்னு நினைச்சேன். ஆனா காசு இல்லையேன்னு ஒரு சைடு ஃபீல் பண்ணேன். இது வந்து காசு கொடுத்து வாங்க.
பட் வந்து ஒரு நிமிஷம் நல்லா கேட்டுக்கோ. நீ வாங்கின ப்ரோட்ட நான் பேசினேன். அவர் வந்து 1000 ரூபாய்க்கு இந்த இதை கொடுத்தாரு.
ஓஹோ,
1000 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்க ப்ரோ, நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே புதுசே அனுப்பிச்சி விட்றேன்னாரு. அவரே வாங்கி கொடுத்தாரு.
புதுசுதான்,
இந்த வேறு மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்கு, அழகா இருக்கு. இது வந்து வச்சு விளையாடலாமா டபிள்யூ டபிள்யூலாம்?
இது வந்து சூப்பராக விளாட்லாம். 2 பேர் விளாட்லாம், 4 பேர் விளாட்லாம். ஆனால் நம்ம 2 சாய் 6 தான் இருக்குது, போதும் அது.
ஓஹோ, நல்லா இருக்கு.
ஆமாம்,
Thank you bro, அழகா இருக்கு. இது வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த வீடியோ சொல்லியிருப்பேன், நான் இன்னும் நாள் சென்று 2 நாள் சென்று வாங்கி தரேன், இந்த மந்த்ல வாங்கி தரேன்னு. ஆனா கொஞ்சம் அமௌண்ட் ஃபங்க்ஷன் அது இதுன்னு வருதா, சரி அதுக்கடி இது வந்து 2-3 மாசம் சென்று வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லி போய் 6000 7000 ஆன்லைன்ல போட்டிருக்காங்க. அந்த ப்ரோ கிட்டே இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஃபர்ஸ்ட் ஒண்ணுதான் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா நாங்களும் ஓகே வேணான்ட்டோம்.
ஃபஸ்ட்டு வந்து பழசு தான். அப்புறம் திருப்பி பேசி முடிச்சு தான் இது அந்த 1000 ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா போடுங்க தந்துடுறேன் அப்படின்னாரு.
ஆனா புதுசு ஒண்ணு இருக்குன்னு சொன்னார் முன்னாடி.
ஆமாம், புதுசு இருக்குது.
என்ன வேணும்னா சொல்லுங்க, நம்ம 6000 4000 ஆமா.
ஆனால் 4000 சில்லற சொன்னார். அப்புறம் நான் வேணாம்னு சொல்லிட்டேன் அதை. அப்புறமாட்டி 1000 ரூபாய் நான் அந்த ஒன்று பழசை வச்சுக்கிறேன், நீங்கள் புதுசு நீங்களே எடுத்துங்கன்னு சொல்லி 1000 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டார். அவ்வளோதான். 1000 ரூபா தான் இது இப்போ கடைசியாக கொடுத்தது அவர்.
ஓஹோ, ஆமா, எப்படி அந்த நம்பர் நீ எடுத்த? நான் தானே.
நான் ஓன்டா சொல்லிட்டேன் ஃபஸ்ட்டு, உன் கான்டாக்ட்லேருந்து நான் எடுத்து பேசினேன், எனக்கு தேவைப்பட்டுச்சு. அவரோட ஐடி இமெயில் அந்த ஐடி அதை பற்றிலாம் பேசும்போது அந்த மாதிரி வந்துருச்சு.
ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாம்.
ரொம்ப நன்றி, எனக்கு ரொம்ப ஹாப்பி. இன்னைக்கு நான் விளையாடுறேன், அதான் எடுக்குமா கொஞ்சம்
ஆமாம், அந்த வீடியோவில் வந்து நாங்கள் 2 பேரும், நான் 3 பேர் 4 பேர் சேர்ந்து விளாட்றதையும் உங்களுக்கு காட்டுறோம்.
கொஞ்சம் கேப்சர் பண்ண போகிறோம்.
ஆமாம், இந்த டிவியில் கிடையாது, இந்த டிவியில் நான் மாட்டலை.
ஏன்னா இப்போ வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம்.
ஏன்னா வந்து வெளியில் வச்சு விளாடும் போது தம்பி தட்டி விட்ருவோம், அதனால ரூமில் வச்சுட்டோம், ஃப்ரீயாக இருக்கும்.
ஓகே, இப்போ வந்து இதை வச்சு விளாடுறத மட்டும் எடுக்கிறோம்.
விளாட்றதை மட்டும் உங்களுக்கு ஷூட் பண்ணுறோம்.
எனக்கு ஆசையாக இருக்குமா.
ஆ ரெடி ஆகிட்டா. அதை காட்டு, அதை காட்டு, அதை காட்டு. கையை மறைக்கிங்க.
சிவப்பு ட்ரௌசர் தான் நானு.
ஊதா ட்ரெஸ்ஸா நானு
ஏன் ஓடுற ஓடுற ஏன் ஓடுற? இங்கே வா, சும்மா சும்மா எங்க இருக்காமி இது வர. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். சாச்சிட்டேன் பாத்தியா?
கொன்னுட்டடா,
ஜெயிச்சிட்டோம் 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 ஜெயிச்சிட்டோம்.
என்னைய கொன்னுட்ட. இரு இரு தரேன் இரு.
இதுல யார் வின் பண்ணது?
நான் தான் சிவப்பு ட்ரௌசர் நான் தானே.
அவன் தான் வின் பண்ணி விட்டான், அடிச்சு விட்டாடா. ஆமா ஆமா,
Winning winning the match.
இதுக்காக தான் உனக்கு வாங்கி கொடுத்தேன்.
சரி, அடுத்த ரவுண்டு போமா?
ஐயா கீழே போட்டுறதுப்பா.
கீழே போட்டுறாத, நான் நீ விளாடுவோமா?
இது இது ஓகே பண்ணு.
போதும். மகி ஜாலியா இருக்கா? இங்க இருங்க, இவனை பாருங்க, இங்க பாருங்க,
விடு விடு. அடி அடி அடி, அண்ணன் பாவம். அடி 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 அடி.
அடிக்கிறத அடிய பாரு. யார் ப்ளூ ட்ரௌசர்? யாரு?
ப்ளூ டோசர் அவன் இல்லை, நாங்க.
செம்மையா அடிக்கிறிய மகி.
அட்ரா மையா, அட்ரா அட்ரா அட்ரா.
குடு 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 குடு.
இது இது வர, இது வர.
ஜெயிச்சிட்டாரு. ஏய்,
இப்போ மையா அடுத்து மைய இப்போ கீழே அப்படி அடிச்சு கிழிச்சு போடுவாரு பாருங்க. இப்போ அடி பிரிச்சு போடுவாரு அவருக்கு மட்டும்.
அவர் அழுக மட்டும்தான் அவருக்கு தெரியும்.
இது வந்து மகிழன், இது வந்து யோகா. போடு போடு போடு. மையா அடி, அம்மா அடிக்கிறா. மையா அடி விடாத. மையா அடி அடி மையா, முன்னாடி போ, முன்னாடி போடி. மேல பண்ண முக்கிய அடி. அவங்க அடி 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 ஒதுங்குறா அவ. மையா முன்னாடி முன்னாடி போ, முன்னாடி இங்க பக்கத்துல முன்னாடி போ, முன்னாடி. அடி போடா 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 போடா. அடிக்காத அம்மா, நீ என்ன அடிக்கிற? அடி அடி அடி. அம்மா வாயில ரத்தம் வந்துருச்சுடா. அம்மா வாயில ரத்தம் வருதுடா. அடி மையா அடி. அடா அடா அடா. ஐயோ மையா செம்மையா அடிக்கிற. என்ன அம்மா அடிக்க மாட்டேங்குது? ஏ பட்டன் அடிக்கடி பட்டன். அடிச்சாடா அடிச்சாடா யோகா டேய் அடிச்சாடா உன்னை அடியா. எந்திரா. முன்னாடி போ, முன்னாடி போ. இந்த பட்டன் பிடிச்சுக்க. அடி அடி அடி. அண்ணா அடியாவா? ஏய் சூப்பரா அடிடா. அடா அடா பட்டன் அமைக்கிக்க. அடி அடி. முடிஞ்சு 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 முடிஞ்சிருச்சு அவங்க. அடி அம்மா அடிக்கிறா அடி. ரத்தத்தை பாருங்க அம்மா. யோகா அம்மா. ஊதா டவுசர் ஊதா டவுசர் நீ அடி நீ அடி அம்மா. அவர் ரத்தத்தை இங்கிட்டு உள்ளவன். பக்கத்துல போய் பக்கத்துல போய். ஆ புடிங்க பிடிச்சிக்கிட்டமா. ஆ.
ஆ PS5 அப்படி தான் இருக்கும். ஏய் அடிச்சாடா மையே, நீ என்ன பண்ற?
எவ்வளவு ரத்தம் வந்தாலும் பாரு, அம்மா உன்னை அடிக்கிறேன் பாரு.
சரி நான் எந்திரிச்சேன்.
எந்திரிக்கலாம், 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 எந்திரிச்சு அடி.
அடி
நீ வாசிக்கலாம் முடியுமா? அடி வாங்கணும் நம்ம, அப்பதான் சந்தோஷமா இருக்கும்.
அடி மையே. ஏய் ஒரு ரவுண்ட் முடிச்சியா?
இப்ப பாருங்க, நான் அடி காமிப்பாங்க பாருங்க, சாமியே.
இது மைய அடிச்சது யோகா மாவே. மைய சமலா மைய சூப்பரா. அடி வருங்க மைய, அடி வருங்க மைய வர்ற மாதிரி.
அம்மா அடிக்கலாமாடா? அடிக்காத அம்மாவை, அம்மா கேட்டுக்கிறேன்.
ஆ அடுத்து இண்டு கொடுங்க, இண்டு கொடுங்க.